காணாமல் போன ஆட்டின் குரல். முன்னாடி ஒரு காலத்துல மலைகளுக்கு மத்தியில விசித்திரமான ஒரு கிராமம் இருந்துச்சு. மாரிமுத்துன்னு ஒரு விவசாயி இருந்தார். அவர் நூறு ஆடுகளை வச்சிருந்தார். ஒவ்வொரு நாள் காலையிலையும் சாயங்காலமும் மாரிமுத்து தனது ஆடுகளை எல்லாம் கவுண்ட் பண்ணி எல்லாம் சேஃபா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவார். ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒரு நேம் கொடுத்திருந்தார். Lucky, Rocky, Dolly, Spring, Jeffy அப்படின்னு. எல்லா ஆடுகளும் மேய்ப்பனோட சத்தத்துக்கு கீழ்ப்படியும். ஆனால் அந்த ஜெஃபி இருக்கானே, ரொம்ப வித்தியாசமான ஆடு. தனக்கு தோன்றது தான் செய்வான். யார் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டான். ஜெஃபி தான் இந்த மந்தையிலேயே ரொம்ப நாட்டியான ஆடு. இது அட்ராக்டிவான ஆடும் கூட. இதுக்கு ராக்கி, டாலி, ஸ்ப்ரிங் அப்படின்னு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. எல்லா ஆடுகளும் மாரிமுத்து கண் முன்னாடி தான் மேயும். ஆனால் ஜெஃபி தான் டிஃப்ரெண்ட் ஆச்சே. அவன் அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் தனியாக நின்று விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஜெஃபியோட மூணு ஃப்ரெண்ட்ஸும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் மாரிமுத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனால் ஜெஃபி யாருக்குமே பயப்பட மாட்டான். ஒரு நாள் பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்போ மாரிமுத்து யோசிக்கிறான், இங்கே நின்று ஆடுகளுக்கு சேஃப் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என் கண்ணு முன்னாடியே இருங்க, ஸ்பெஷலாக ஜெஃபி கிட்ட சொல்கிறான், என் கிட்டே நின்று இருக்கணும், நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இந்த ஆடு தான் யார் சொன்னாலும் கேட்காதே. ஆனால் மாரிமுத்துக்கு தெரியாமல் ஜெஃபி ஒரு ஐடியா போட ஆரம்பித்தான். ஏன் நம்ம தனியாக போய் மழையை ரசித்து பார்க்கக்கூடாது, காட்டுக்குள்ளே போய் கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறான். ஆனால் பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பித்ததும் மாரிமுத்து எல்லா ஆடுகளையும் கூட்டிட்டு தொழுவத்துக்கு வந்துட்டான். தொழுவத்துக்கு வந்துட்டு கவுண்ட் பண்ணி பார்க்கலான்னு ஒவ்வொரு ஆடாக கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் ஒரு ஆடை காணோம். அதுதான் நம்ம ஜெஃபி. ஜெஃபி காட்டுக்குள்ளே மழையெல்லாம் ரசித்து பார்த்துட்டு சரி ஓகே இனி போதும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க புல் மேஞ்ச இடத்துக்கே வந்து பார்த்தா யாரையுமே காணோம். மாரிமுத்துவை காணோம், அவன் ஃப்ரெண்ட்ஸை காணோம், மற்ற ஆடுகளை எதையுமே காணோம். அப்போ பயங்கரமாக ஒரு சத்தத்தில் ஒரு இடி டக்குன்னு ம மரத்துக்கு மேலே வந்து விழுது. அதை பார்த்து பயந்த ஜெஃபி பயந்து ஓடி ஒரு பள்ளத்துக்குள்ளே விழுந்துடுறான். விழுந்து மேலே வரதுக்கு ட்ரை பண்ணி பண்ணி பார்க்குறான். ஆனால் முடியவே இல்லை. அதனால பயத்தில் வேற வழி இல்லாமல் மாரிமுத்துவை கூப்பிட ஆரம்பிக்கிறான். மாரிமுத்துவும் ஜெஃபியோட ஃப்ரெண்ட்ஸும் இங்கே அவனை காணோன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சோகமாக இருக்காங்க. ஆனால் மற்ற ஆடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெஃபிக்கு இது தேவைதான், அவன் யார் பேச்சு பேச்சும் கேட்க மாட்டான், யாருக்கும் கீழ்ப்படியவும் மாட்டான், அதனால அவனுக்கு இது தேவைதான் அப்படின்னு கோரச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதை கேட்டுட்டு இருந்த மாரிமுத்து, என்னதான் ஜெஃபி தப்பானவனா இருந்தாலும் புயலே வந்தாலும் சரி காணாம போன ஜெஃபியை தேடி போக ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த புல் மேய்ஞ்சிட்டு இருந்த இடத்துக்கு வரான். வந்து ஜெஃபி ஜெஃபி அப்படின்னு சத்தமாக கூப்பிட ஆரம்பிக்கிறான். ஜெஃபி நீ எங்க இருக்க, நான் கூப்பிடுறது கேக்குதா அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிக்கிறான் மாரிமுத்து. ரொம்ப நேரம் கழிச்சு ஜெஃபியோட ஜெஃபி யோசிக்கிறான், மாரிமுத்துக்கு சவுண்டு மாதிரி இருக்கே, மாரிமுத்து வந்துட்டாரு நம்மளை தேடி அப்படின்னு சொல்லி அவனும் சத்தம் போட ஆரம்பிக்கிறான். ஜெஃபியோட சத்தத்தை கேட்டதும் மாரிமுத்து ஓடி போய் அந்த பள்ளத்துல போய் பார்க்குறான். அங்கே ஜெஃபி அழுது பயந்துட்டே இருக்கான். ஜெஃபியை பார்த்த மாரிமுத்து, பயப்படாத, நான் வந்துட்டேன், நீ இங்கே தான் இருக்கியா, உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பாசமாக அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து தன்னோட தோளில் தூக்கிட்டு வந்து தொழுவத்தில் வரான். அதை பார்த்ததும், ஜெஃபியை பார்த்ததும் அவன் நண்பர்களும் அவன் பெற்றோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, எங்கடா போயிட்ட, எங்களுக்கு தெரியாம நீ எங்கே போன அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. தான் பண்ணது தப்புன்னு உணர்ந்த ஜெஃபி மாரிமுத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு எல்லார்கிட்டையும் நல்ல ஆடாவும் பாசமான ஆடாவும் இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்றான். தொண்ணூத்தொன்பது ஆடும் தாங்க நல்லவங்க, கீழ்ப்படிவோம், மரியாதையா இருப்போம், மேய்ப்பனுக்கு பிடிச்ச மாதிரி அன்பா இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. நிச்சயமா அந்த தொண்ணூத்தொன்பது ஆடையும் அந்த மேய்ப்பனுக்கு பிடிக்கும். ஆனா எவ்வளோ மோசமானவனா இருந்தாலும் கீழ்ப்படியாம இருந்தாலும் ஜெஃபியை வெறுக்காம அவனை தேடி வந்த மாரிமுத்து தான் என்னோட மேய்ப்பர்னு ஜெஃபி உணர ஆரம்பிச்சான். உலகமே என்னை வெறுத்தாலும் என் மேய்ப்பர் என்னை வெறுக்க மாட்டார், என் கூட வந்து எப்பவுமே என்கிட்ட அன்பா இருப்பார், என்னை தேடி வருவார் அப்படின்னு ஜெஃபி உணர ஆரம்பிச்சான். ஏன்னா ஜெஃபி அவருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.